தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் vijayakanth அவர்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கேப்டன் அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நலமுடன் வீடு திரும்பினார் என்ற தகவல் வெளியானது. அதனை அடுத்து அவசர அவசரமாக தேமுதிக சார்பாக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கூட்டம் நேற்று டிசம்பர் 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பிரேமலதா அவர்கள் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்றதாக அறிவிக்கப்பட்டது. அந்த விழாவில் பிரேமலதா அவர்கள் vijayakanth காலில் விழுந்து ஆசி பெறுவது போன்ற வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது. அந்த வீடியோ காட்சிகளில் கேப்டன் அவர்கள் மேடையில் அமர்ந்திருந்த நிலையை பார்க்கும்போது அனைவரையும் கண்கலங்க வைத்தது. திடீரென நாற்காலியிலிருந்து சரிந்து விழ இருந்த கேப்டன் அவர்களை அருகில் இருந்தவர்கள் தாங்கி பிடித்தனர். சமூக வலைதளங்களில் பரவிய இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் பலரும் கொதித்து எழுந்துள்ளனர். மேலும் பிரேமலதா அவர்களை கண்டித்து பல கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர். அந்த கருத்துகளில் சிலவற்றை தற்போது பார்க்கலாம். vijayakanth அவர்கள் பூரண குணமடைந்து அரசியலுக்கும் மக்களுக்கு சேவை செய்யவும் வர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு பணிவான வேண்டுகோள், அவர் பூரண குணம் அடையும் வரை உடலை சிரமப்படுத்தி அரசியல் நடத்த வேண்டாம். உங்க சுய லாபத்திற்காக அவரை பயன்படுத்துவது போல் உள்ளது என்றும், ஐயோ நல்ல மனுஷனை இப்படி பார்க்க முடியவில்லை, அவரை படுத்தாமல் தயவு செய்து ஓய்வு கொடுங்கள் என்றும், எப்படி இருந்த மனுஷன் பார்க்கவே கண்ணீர் வருகிறது, பதவி ஆசை மனைவிக்கு ரொம்ப போல என்றும், கேப்டன் இந்த நிலைமைக்கு சென்றதுக்கு பிரேமலதா தான் காரணம், கட்சி இவ்வளவு வீழ்ச்சி அடைந்ததற்கும் இவர்தான் காரணம், மூத்த மகனை அந்த பதவியில் அமர்த்தி இருக்கலாம் என்றும், ஏற்கனவே உடல்நிலை முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த சூழ்நிலையில் எதுக்கடா இப்படி கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்கிறீங்க, அவர் ஒப்புதலோட அவரை வீட்டிலே ஓய்வெடுக்க வச்சுட்டு பதவியேற்ற ஆகாதா, பிரேமலதாவோட சில்லறைத்தனமான சுயநலம் இதெல்லாம் என்றும் பல மாதிரியான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மேலும் vijayakanth பூரண குணம் அடைந்து விட்டாரா அல்லது அவரிடமிருந்து விரைவில் தான் பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அவரை வலுக்கட்டாயமாக மருத்துவமனையிலிருந்து அழைத்து வரப்பட்டு இந்த பதவியேற்பு விழா நடத்தப்பட்டதா, எதற்காக இந்த அவசரம், அவர் உடல் நலனை விட பதவிதான் முக்கியமா என்ற சந்தேக கேள்விகளும் எழுந்துள்ளது. கேப்டன் vijayakanth அவர்களை மேடையில் அமர வைத்து இருக்கும் காட்சியினை பார்க்கும்போது சின்னத்தம்பி படத்தில் வருகின்ற குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சி காலை ஒடிச்சு ஆட சொல்லுகிற உலகம் என்ற பாடல் வரிகள்தான் நினைவிற்கு வருகிறது.